இன்றைய இனிய நாளில் தொடர்ச்சியாக யோகமுள்ள யோகக்கலை பற்றிய விவரங்களை பார்ப்போம். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. இது சொல் இந்த வார்த்தையை சொல்வதற்கு நன்றாக இருக்கும். எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய பயிற்சியை தினமும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ நாம் பத்மாச பத்மாசனத்தில் அமர்ந்து செய்தால் இந்த எண்ணங்களானது மனமானது ஓரளவுக்கு நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதற்குத்தான் யோகம் என்று சொல்லக்கூடிய யோகாசனத்தை நாம் தேர்வு செய்துள்ளோம். இதில் one is to four is to two என்பது இதன் ரேஷியோ ஆகும். ஒரு மடங்கு நன்றாக மூச்சை இழுக்க வேண்டும். அந்த இழுத்த அளவின் நான்கு மடங்கு உள்ளே நிறுத்த பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு மெதுவாக அந்த மூச்சு காற்றை இரண்டு மடங்கு வெளியே ஏற்றக்கூடிய பக்குவம் தெரிந்தால் இதில் நாம் வெற்றி பெறலாம். யோகாசன கலையில் பிரபஞ்சத்தின் நல் வழிகாட்டுதலை இயற்கையாகவே நம்மளுடைய உடலில் உள்ள ஒன்பது துவாரங்கள் மூலமும் நவக்கிரகங்களின் மூலமும் அந்த ஆழ் மனம் என்று சொல்லக்கூடிய பீஜத்தில் அந்த வழிகாட்டுதலை பெற்று வெற்றியையே எப்போதும் பெறலாம். எண்ணங்களை பொதுவாக என்ன சொல்கிறார்கள்? பிரம்மாக்கள் என்று சொல்கிறார்கள். நம்மளுடைய எண்ணங்களை பிரம்மாக்கள் என்று சொல்கிறார்கள். படைக்கும் ஆற்றல் வாய்ந்தது. ஒரு காரியத்தில் நாம் தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்விக்குரிய காரணத்தை கண்டுபிடித்து அந்த எண்ணங்களை வெற்றி பெற்றே தீருவேன் என்ற உறுதிப்பாடோடு ஒரு நல்ல விஷயத்திற்காக நான் படைக்கப்பட்டேன், கடவுளால் ஒரு வாய்ப்பை பெற்றேன் என்ற உறுதிப்பாடோடு முயலும் பொழுது அந்த முயற்சி செய்த காரியமானது வெற்றி அடைகிறது. இது இயல்பாகவே நடக்கிறது. அடுத்தடுத்து எட்டர்னல் ப்ராசஸ் என்று சொல்லக்கூடிய முன்பிறவி ரகசியங்களை பற்றிய விஷயங்களை பார்ப்போம். கடவுள் நமக்கு அந்த முன்பிறவி விஷயங்களை மறைக்கப்பட்டு படைத்துள்ளார். இதில் பல நன்மைகளும் அடங்கியுள்ளன. முன்பிறவி ரகசியங்கள் தெரிந்தால் அது விபரீதமான வாழ்க்கையாக மாறிவிடும். இது பற்றிய விஷயத்தை அடுத்து பார்ப்போம்.